வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு தென்கிழக்கு அரபிக்கடலில் லட்சத்தீவுக்கும் கேரளாவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு தொடர்ந்து கேரளாவுக்கும் கேரளா கடற்கரையோரங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்கங்கே கொடுக்க வாய்ப்பு. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணித்தாலும் அடுத்தடுத்த நிகழ்வு இதே இடத்தில் வளிமண்டல சுழற்சி உருவாகி கேரளாவுக்கு மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு நிகழ்வுகள் உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் தெற்கு கேரளாவில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் குஜராத் அருகே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானில் இப்போது குறைந்த அழுத்த பகுதி மழை கொடுத்தாலும் நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் இந்தியாவுக்கும் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பு. இந்த காற்று குறைந்த அழுத்த பகுதி கிழக்கே முன்னேறி வரும் என்பதால் பஞ்சாப், ராஜஸ்தான், டெல்லி, இமாச்சல பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்லி, உத்தரப்பிரதேசம் இந்த இடங்களுக்கெல்லாம் இனி நாள்தோறும் மழை இருக்க வாய்ப்பது. பிப்ரவரி நான்காம் தேதி வரை மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இமாச்சல பிரதேசம், ஜார்க்கண்ட், பீகார் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்கும் விதமாக குறைந்த அழுத்த பகுதி முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பிப்ரவரி ஒன்று இரண்டு தேதிகளில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு முன்னேறி வரும். அதே வேளையில் இந்த நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வரும்பொழுது காற்று சுழற்சியாகவும், இலங்கைக்கு மேற்கே குமரிக்கடல் வழி வரும்பொழுது வளிமண்டல சுழற்சியாகவும், அதே வழியில் மாலத்தீவை சென்றடையும் பொழுது வளிமண்டல சுழற்சியாக பிப்ரவரி இரண்டாம் தேதி சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வழியில் சுமத்ராவுக்கு ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு பிப்ரவரி நான்கு ஐந்து தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் ஜனவரி மணிக்கும் பிப்ரவரி நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் தமிழகத்தில் மழை கொடுக்கும் விதமாக நிகழ்வு இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் வரும் நாட்களில் மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பது. இன்று ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் பகல் நேரங்களில் வெயிலும் அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களில் அதிகபட்சம் முப்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸாகவும், மத்திய மாவட்டங்களுக்கு முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை வறண்ட வானிலையே நிலவ வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் குளிர், பகல் நேரங்களில் வெயில். அதே வேளையில் நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு நேரங்கள் குளிராக இருந்தால் பகல் நேரங்களில் வெயில் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்களுக்கு மேகம் சூழ்ந்து காணப்படும். தென் மாவட்ட கடல் ஓரங்களிலும் மேகம் சூழ்ந்து காணப்படும். நாளை ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி பிப்ரவரி ஒன்றாம் தேதியை பொறுத்தவரை பிப்ரவரி ஒன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மேகம் சூழ்ந்து காணப்படும். அதே வேளையில் வெயில் வந்த பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வேதாரண்யம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் விருதுநகர், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த இடங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி ஓரிரு இடங்கள் இருந்தாலும் ஆனால் பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி. பிப்ரவரி இரண்டாம் தேதியும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்பு. இரவு நேரங்களில் பனிப்பொழிவு இருந்தாலுமே, குளிர் இருந்தாலுமே வெயில் வந்த பிறகு ஆங்கங்கே அங்கே மழை தோற்ற வாய்ப்பது. மாலை இரவு நேரங்களில் ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்பது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே பிப்ரவரி இரண்டாம் தேதி. அதேபோல் வட மா மாவட்டங்கள் முழுவதுமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது பிப்ரவரி இரண்டாம் தேதி. பிப்ரவரி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இப்போது சுமத்ரா அருகே நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி மேற்கே முன்னேறி வரும். அந்த நிகழ்வு பிப்ரவரி நான்கு ஐந்து தேதியில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் கிழக்கு காற்றை நல்லாவே ஈர்க்கும் என்பதால் பிப்ரவரி நான்காம் தேதி தமிழகத்தில் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும். வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மழை பரவலான மழைப்பொழிவாக லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே கொடுக்க வைப்பது. அதே வழியில் மாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்பது பிப்ரவரி நான்காம் தேதி. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கே அதிகாலை நேரங்கள் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் நான்காம் தேதியை விட ஐந்தாம் தேதி ஆங்காங்கே அங்கே பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆனால் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, லேசான மிதமான மழையாக. பிப்ரவரி ஆறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு நிலநடுக்கோட்டு ஒட்டிய குமரிக்கடல் வழியாக மாலத்தீவை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக பிப்ரவரி நான்காம் தேதி பரவலான மழைப்பொழிவு. பிப்ரவரி ஐந்தாம் தேதி தமிழகத்தில் ஆங்கங்கே மழை இருந்தாலும் பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள் மட்டுமே மழை கிடைக்கும். மேகம் சூழ்ந்து காணப்பட்டாலும் ஓரிரு இடங்கள் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஆறாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழாம் தேதி ஏழாம் தேதி முதல் மீண்டும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வங்கக்கடலில் ஒடிசா, ஆந்திரா அருகே நிலை கொண்டிருக்கும் உயர் அழுத்தம் தமிழகம் மிக நெருக்கமாக வந்து மூடு பனியை கொடுக்க வாய்ப்பது. பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று தேதி அடுத்த நாட்கள் தொடர்ந்து மூடு பனியாக இருக்க வாய்ப்பது, கடுமையான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சுமத்ராவுக்கு பிப்ரவரி ஏழாம் தேதியே ஒரு காற்று சுழற்சி வந்துவிடும். ஆனால் அந்த நிகழ்வு தொடர்ந்து அதே இடத்தில் நிலை கொண்டு மெல்ல முன்னேறி வரும். பிப்ரவரி பத்தாம் தேதிக்கு பிறகு மேற்கே முன்னேறி வந்து பிப்ரவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் இலங்கை தெற்பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக பிப்ரவரி பதினான்கு, பதினைந்து தேதிகளில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கொடுக்கும் விதமாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது அந்த நிகழ்வு. அதுவரை தமிழகத்தில் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி வடமாகாண மாவட்டங்களுக்கு குளிர் இருந்தாலும் தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி இரண்டாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி மூன்றாம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்குமே குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி நான்கு, ஐந்து தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஆறாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே மேற்கு தொடர்ச்சி மலைகள் மட்டுமே மழை இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி ஏழாம் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் மீண்டும் அனைத்து மாவட்டங்களுக்கும் குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. பிப்ரவரி எட்டாம் தேதி முதல் மூடு பனி இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த நிகழ்வு பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு தேதிகளில் இலங்கை தெற்பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அந்த நிகழ்வு எந்த அளவுக்கு முன்னேறி வந்து தமிழகத்தில் மழை கொடுக்கும் என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே வழியில் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் இப்போது பிப்ரவரி ஒன்று, இரண்டு தேதிகளில் ஒரு காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாக பயணிக்கும் என்பதால் இந்த நிகழ்வு பெரிய அளவில் காற்றின் வேகத்தை கொடுக்க வாய்ப்பில்லை. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். இந்த நிகழ்வு நெருங்கி வரும்போது அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இடையிடையே ஐம்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஆனால் பிப்ரவரி நான்கு, ஐந்து தேதிகளில் வரும் காற்றழுத்த தாழ்வு நிலை வலுவான காற்றாக கொடுக்க வாய்ப்பது. வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதேவேளையில் தமிழகத்தில் தரைக்காற்றும் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை தரைக்காற்றும் இருக்க வாய்ப்புள்ளது. நான்காம் தேதி தொடங்கும் காற்று நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டாம் தேதி வரை தரைக்காற்று வலுவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும். அதுவரை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு இந்த நாட்கள் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.